உள்ளத்திலே நிறைந்திருக்கிற மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ தேவேந்திர போ, இதோ பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். தம்பி நிறுத்துப்பா, எனக்கு முன்னாடி போயிரு. இதோ பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் இளைஞர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ மக்கள் வெள்ளத்திலே சோளிங்கரிலே நடைபயணம் மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அருமை பெரியவர்களே, பெரியமிக்க தாய்மார்களே, இன்றைக்கு தமிழ்நாட்டு இளைஞர்
வாங்குறாங்க, நாமளும் போடுறோம், போயின்னு இருக்கோம். என்ன செய்ய முடியும்? ஆனால் இந்த சோளிங்கர் தொகுதி தான் நம்முடைய மிகவும் சதைப்பற்றான சமுதாயம் அதிகமாக உள்ள பாமக இளைஞர்களும் மற்றவர்களும் அமைச்சராக்கி பல திட்டங்களை இந்த தொகுதிக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இங்கே கொஞ்ச தூரத்தில் பார்த்தீங்கன்னா
தலைமுறை காக்க 100 நாட்கள் தமிழ்நாடு முழுவதும் சென்று
வேண்டும் என்றால் உங்களை தவிர வேறு யாராலையும் முடியாது ஐயா. இந்த தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் எங்களுடைய ஐயா அன்புமணி அவர்களால் மட்டும்தான் முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மக்களே, தயவு செய்து உங்கள் பாதத்தை நான் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். தயவுத்தனமாக சொல்கிறேன் ஐயா, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை ஐயா. நாங்கள் எங்கும் வெளியே செல்ல முடியவில்லை. அப்படி ஒரு அவல நிலைக்கு இந்த திமுக.
அடுத்து ஜெகநாத முதலியார் அவர்கள். அதற்கு முன்பாக நம்முடைய மாநில இளைஞர் சங்கத்துடைய செயலாளர் அண்ணன் தீனதயாளர்.
நம்முடைய வீட்டிற்கும் முருகன் வீட்டிற்கும் திருப்போரூரிலே தொடங்கிய நடைபயணம் இன்றைக்கு நம்முடைய இந்திய அரசியல் சாசனம் சொல்லுகிறேன், இந்திய உச்ச நீதிமன்றம் சொல்லுகிறேன், அந்த அடிப்படை உரிமைகள் இந்த மக்களுக்கு சுதந்திர இந்தியாவில் 78 இடம் குளங்களை வெட்டுபவன் வேளாணவன், வயல்களை உருவாக்குபவன் வேளாணவன், நீர்நிலைகளை உற்பத்தி செய்கிறவன் வேளாணவன், நீர் மேலாண்மையை கையில் எடுப்பவன் வேளாணவன் என்றால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நீர் மேலாண்மை திட்டத்தை கையில் எடுத்திருக்கக்கூடிய நிகழ்கால கரிகால சோழன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
பெண்களும் இடதுபுறம் ஆண்களுமாக வரிசையாக அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்புமணி அண்ணன் அவர்கள் வந்துவிட்டால்
அதற்கு உதாரணம், நாளைக்கு 30 ஆண்டுகளாக ஒரே ஒரு தலைவர் கூட கண்டன அறிக்கை கூட விட்டது கிடையாது அந்த குரோமியத்திற்காக. அந்த குரோமியத்தால் இன்றைக்கு கேன்சர் என்னும் வியாதி தமிழ்நாட்டிலே அதிகம் பாதிக்கப்படும் மாவட்டம் நம்முடைய ராணிப்பேட்டை மாவட்டம்.
மாவட்ட தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் சுப்பிரமணியம் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வருங்கால தமிழகம் வருங்கால 2020 ஆட்சி அமைக்கின்ற அதிகாரம் பெற்ற ஒரே தலைவர்
மக்கள் கட்சி தான் மக்களுக்கு போராடுகின்ற கட்சி. நாளை நடைபெறுகின்ற குரோமிய கழிவுநீர் 2000 நமது மருத்துவர் சின்னையா அவர்கள் 10 லிட்டர் தண்ணி எடுத்துக்கின்னு 40 கிலோமீட்டர் சைக்கிள் மிதிச்சு மாவட்ட ஆட்சியர் அலுவலக.
நம்முடைய இனமான திராவிடர் மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில் எவ்வளவு போராட்டம் செய்து இந்த மாவட்டத்தை. ஆனால் இந்த மாவட்டம் இன்னைக்கு என்ன, எதற்கு பெயர் போயிருக்கு இந்த மாவட்டம்? கூலிப்படை கொலைகள் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கின்ற மாவட்டம் ராணிப்பேட்டை மாவட்டம். கூலிப்படை கலாச்சாரம். இந்த பகுதி எப்படிப்பட்ட பகுதி? இவ்வளவு அமைதியான பகுதி. ஆனா இன்னைக்கு கூலிப்படையில துப்பாக்கி வச்சு சுட்டுட்டு இருக்கிறான். சமூக நீதி மீது அக்கறை உள்ளவர்கள் திமுகவை புறக்கணிக்க வேண்டும். இவ்வளவு பெரிய துரோகம் அனைத்து தரப்பு மக்களுக்கும் செய்து கொண்டிருக்கின்றார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அனைத்து சமூகங்களுக்கும் தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்கள், பழங்குடி மக்கள், பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்கள், சிறுபான்மை சமுதாய இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு மிக சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு போராடி 3.5 விழுக்காடு இடஒதுக்கீடு பிசிக்குள்ள. அதே சிறுபான்மை சமுதாயத்தில் அந்த சமூகத்தில் கிட்டத்தட்ட 9 உட்பிரிவுகள் இருக்கிறது. அந்த 9 உட்பிரிவுகள் யாருக்கு அந்த 3% அதிகமாக கிடைக்குது? அது எப்படி நீங்க தெரிஞ்சுப்பீங்க? கணக்கெடுப்பு நடத்தணும். இல்லாதவர்களுக்கு கொடுப்பது தானே சமூக நீதி. அது இஸ்லாமியர்கள் இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்கள் இருந்தாலும் சரி, இந்துக்கள் இருந்தாலும் சரி, அது எந்த சமூகமோ சமுதாயமோ இருந்தாலும் சரி, கணக்கெடுப்பு நடத்தினால்தான் அந்த புள்ளி விவரங்கள் தெரியும். இதற்காகத்தான் இதை தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரோம். நாங்க மட்டும்தான் பேசிட்டு வரோம். இது வந்து ஏதோ வன்னியர் பிரச்சனை கிடையாது, இது ஏதோ ஜாதி பிரச்சனை கிடையாது. சில பேர் கேட்கிறான் வன்னியர்களுக்காக கேட்கிறாங்க. வன்னியர்கள் உள்ளிட்ட அனைத்து நிலை மக்களுக்காக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து நிலை மக்கள். ஆனா திமுக அரசு வன்னியர்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறது. சாதாரண துரோகம் கிடையாது, சாதாரண துரோகம் கிடையாது. நேற்று பார்த்தா தமிழ்நாட்டினுடைய பிற்படுத்தப்பட்ட ஆணையம், பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன், நீதியரசர் பாரதிதாசன் அவர்கள் தலைமையிலே ஒரு ஆணையம் 3 ஆண்டுகள் முன்பு அமைத்தார்கள். அந்த ஆணையம் எதுக்கு அமைச்சாங்கன்னா, உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்தது. என்னன்னு தீர்ப்பு கொடுத்தாங்க உச்சநீதிமன்றத்தில்? வன்னியர்களுக்கு, தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, தாராளமா கொடுக்கலாம், புள்ளி விவரங்களை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்கள் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி 1700 நாள். அதன் பிறகு நாங்கள் எல்லாம் அழுத்தம் கொடுத்தோம். ஐயா, நாங்கள் எல்லாம் போய் முதலமைச்சர் பார்த்து அழுத்தம் கொடுத்ததுக்கு பிறகுதான் இந்த பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனை அது நியமனம் பண்ணாங்க. புதுசா நியமனம் பண்ணி, எதுக்கு நியமனம் பண்ணாங்கன்னா, உச்சநீதிமன்றம் கொடுத்த வழக்கின் அடிப்படையில், உச்சநீதிமன்றம் கொடுத்த வழக்கின் அடிப்படையில் அதுல பேராகிராஃப் 68, 73 அதை கோடிட்டு காமிச்சுதான் ஒரு அரசாணை வெளியிடுறாங்க. அந்த அரசாணையில என்ன சொல்றாங்கன்னா, வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுப்பதற்காக புள்ளி விவரங்களை சேகரித்து கொடுக்க வேண்டும், இந்த பிற்படுத்தப்பட்ட ஆணையம் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் 3 மாதத்தில் கொடுக்க வேண்டும் என்று அரசாணை வழங்குகிறார்கள். சரி, நாங்களாம் எப்படியோ ஒரு 3 மாசத்துல வந்துடும் தைரியமா இருந்தோம். எப்படியாவது 3 மாசத்துல புள்ளி விவரம் வந்துட்டு இடஒதுக்கீடு கொடுப்பாங்கன்னு அந்த தைரியத்துல இருந்தோம். அதன் பிறகு பார்த்தா 3 மாசம் எங்களுக்கு பத்தல, இன்னொரு 3 மாசம் வேணும். சரி, அப்புறம் பார்த்தோம், என்னடா இன்னொரு 3 மாசம் தானே, சரி எப்படியா இன்னொரு 3 மாசத்துல வந்துடும். 3 மாசம் போனதுக்கு அப்புறம் இந்த 3 மாசமே எங்களுக்கு பத்தல, இன்னொரு 6 மாசம் வேணும். அப்புறம் தான் எங்களுக்கு யோசனை வருது, ஓ இவங்க வச்சுட்டாங்கடா, ஸ்கெட்சை போட்டாங்க, கொடுக்க கூடாது ஸ்கெட்சை போட்டுட்டானுங்க. அப்ப 6 மாசம், அதுக்கப்புறம் இன்னொரு 6 மாசம், அப்புறம் இன்னொரு 6 மாசம், ஆக 3 ஆண்டுகள் 2.5 ஆண்டு முடிஞ்சு போச்சு. இப்ப நேற்று என்ன பண்ணிருக்கிறாங்க தெரியுமா? அந்த ஆணையத்துக்கு இன்னும் காலம் இன்னும் 3 மாசம் 6 மாசம் தான் இருக்கு. ஆனால் நேற்று ஒரு அரசாணை பிறப்பித்தார்கள். அதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த ஆணையத்துடைய எக்ஸ்டென்ஷன் இன்னும் எக்ஸ்டென்ஷன் எவ்வளவுன்னா அடுத்த ஓராண்டு. எப்படியா இந்த ஆணையமே இன்னும் 6 மாதம் தான் இருக்கும், நீ எப்படியா இன்னும் ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுக்குற, எந்த அடிப்படையிலையா கொடுக்குற? அது கூடுமா உங்களுக்கு தெரியாது. சட்டத்தில் இடம் இல்லாத ஆணையத்துக்கு இன்னும் எப்படி நீங்க வந்து நீட்டிப்பு கொடுப்பீங்க, எக்ஸ்டென்ஷன் கொடுப்பீங்க? ஆணையத்தோட என்ன காலமே இன்னும் 6 நாள் தான் இருக்கு. நீங்க ஒரு வருஷம் எப்படி எக்ஸ்டென்ஷன் கொடுப்பீங்க? அப்போ என்ன நிலையில் இருக்கின்றார்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஸ்டாலின் அவர்களுக்கு வன்னியருடைய வாக்கு மட்டும் வேணும், ஆனா வன்னியர்கள் முன்னேறக்கூடாது, முன்னேறக்கூடாது. இப்படி ஒரு கேடு கட்ட அரசாங்கம் தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது வன்னியர்களுக்கு மட்டும் பிரச்சனை கிடையாது, எல்லா சமூகங்களுக்கும் பிரச்சனை, எல்லா சமுதாயங்களுக்கும் மோசடி செய்கின்ற ஆட்சி தான் திமுக ஆட்சி. திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. தமிழக மக்களே தயார். நான் மீண்டும் சொல்றேன், இங்க ஓட்டு கேட்க நான் வரல, நான் ஓட்டு கேட்க வரல. உங்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்க வருகிறேன். உங்களுடைய உரிமைகள் என்றால் உங்கள் பிள்ளைகளுடைய உரிமைகள், உங்கள் பேர பிள்ளைகளுடைய உரிமைகள், உங்கள் பிள்ளைகளுடைய கல்வி, உங்கள் பிள்ளைகளுடைய வேலை வாய்ப்பு, விவசாயிகளுடைய உரிமைகள், இளைஞர்களுடைய உரிமைகள், நெசவாளர்களுடைய உரிமைகள், மாணவர்கள், மீனவர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள். கடந்த சட்டமன்ற தேர்தலிலே ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் சேர்ந்துதான் இந்த திமுக ஆட்சியை கொண்டு வந்தார்கள். எனக்கு முன்பு ஆசிரியர், ஓய்வு பெற்ற ஆசிரியர் பேசினார் பார்த்தீங்களா? எவ்வளவு வலி மனசுல வலியோட பேசுறார், எவ்வளவு கஷ்டத்தோட பேசுறார். நாங்கெல்லாம் உங்களை கடந்த தேர்தலில் ஆட்சி செய்து நீங்க உங்களை ஆட்சி செய்வதற்கு கொண்டு வந்தோமே, இதான் நன்றி கடனா, எங்களை ஏமாத்திட்டீங்களே, நெஞ்சில குத்திட்டீங்களே. யார் சொல்றது? ஓய்வு பெற்ற ஆசிரியர், நமக்கெல்லாம் கல்வி கொடுக்கின்ற ஆசிரியர்கள். இதே நிலைத்தான் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நிலை ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் அந்த நிலையில் தான் இருக்கின்றார்கள். அவங்க என்ன கேட்டாங்க உங்ககிட்ட? என்ன கேட்டாங்கய்யா? எங்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை கொடுங்க, 2003க்கு முன்னாடி கிடைச்ச ஓய்வூதியத்தை கொடுங்க, அதுதானே கேட்டாங்க. அது கொடுக்கறது உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுக்கும் என்ன பண்ணாங்க? ஒரு குழுவை போட்டாங்க, ஸ்கெட்சை போட்டாங்க. குழுனா என்ன? திமுக ஒண்ணு கொடுக்க கூடாதுன்னா ஸ்கெட்சை போடுவாங்க. என்னன்னு குழு. இதே குழு தானே கடந்த ஆட்சியிலே பண்ணாங்க. ஜெயலலிதா காலத்துல சாந்தா ஷீலா நாயர் தலைமையில ஒரு குழு போட்டாங்க. அவங்க பரிந்துரை கொடுத்தாங்க. அந்த பரிந்துரை என்னாச்சு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில ஒரு குழு போட்டாங்க, ஸ்ரீதரன் குழுன்னு போட்டாங்க. அந்த குழு என்னாச்சு? கிடப்புல இருக்கு. இப்போ நம்ம பேடி ககன்தீப் சிங் பேடி, அவர் மூத்த IAS அதிகாரி, நியாயமானவர். அவர் தலைமையில் ஒரு குழு போட்டு எப்ப பரிந்துரை வரணுமா? டிசம்பர் மாதம். டிசம்பர் மாதம் வந்தோடனே என்ன பண்ணாங்க அந்த குழுக்கு? 6 மாதம் எக்ஸ்டென்ஷன். இப்பயே நான் சொல்லிடுறேன், நான் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதுதான் நடக்க போகுது. அதனால இதெல்லாம் சிந்தியுங்கள் அரசு ஊழியர்களே, ஆசிரியர்களே. கடந்த தேர்தலில் குடும்ப குடும்பமா நீங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டு பிரச்சாரம் பண்ணீங்க. உங்களுக்கு போட்டது ஸ்டாலின் பட்டா நாம போட்டார். 40 கிட்டத்தட்ட இப்போ 44,000 பேருக்கு பென்ஷன் கூட கிடைக்கல. 44,000 பேருக்கு பென்ஷன் இல்லாம இருக்காங்க. பாவம். கல்யாணம், அதாவது ரிட்டையர் ஆகி முடிச்சோன்னே அவங்க வர வேண்டிய காசு 30-40 வருஷமா வேலை செஞ்சாங்க. வேலை செஞ்சு ஒரு ரிட்டையர் ஆனதுக்கு பிறகு, "ஐயோ, எனக்கு கொஞ்சம் காசு, என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும். இப்ப இல்ல, வரும் வரும். ஆனா வர இவங்க இருக்கிற வரைக்கும் வர போறது கிடையாது. இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். சிந்தித்து வருகின்ற தேர்தலில் மீண்டும் சொல்றேன், யார் வரணும், யார் வரக்கூடாது, யார் வரக்கூடாது என்று முடிவெடுங்கள் முதலில். அதன் பிறகு பார்க்கலாம் யார் வரக்கூடாது. திமுக வரக்கூடாது. மீண்டும் இவர்கள் வந்தார்கள் என்றால் இன்னைக்கு உங்க பிள்ளைகள் பேர பிள்ளைகள் வாழ்க்கை நாசப்படுத்திட்டாங்க. அது மீண்டும் வந்தாங்கன்னா மீட்டெடுக்க முடியாது. உங்கள் பிள்ளைகளை, உங்கள் பேர பிள்ளைகளை மீட்டெடுக்க முடியாது. முடிஞ்சு போச்சு, வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் சிந்தித்து நீங்கள் தமிழ்நாட்டு மக்களே, பெரியோர்கள், தாய்மார்களே, முடிவெடுங்கள், நல்ல முடிவு. இவர்கள் மீண்டும் வரக்கூடாது. கடந்த தேர்தலிலே தவறை செய்து விட்டீர்கள், மீண்டும் இந்த தவறை நீங்கள் செய்யாதீர்கள்.